தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று தடையை மீறி ஜல்லிக்கட்டு மற்றும் மஞ்சுவிரட்டு போட்டிகள் நடைபெற்றன. இதுகுறித்த செய்திகளை தற்போது பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் சூரக்குடியில் தடையை மீறி நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் ஏராளமான காளைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. சீறி பாய்ந்த காளைகளை அடக்குவதற்காக ஏராளமான இளைஞர்கள் காளைகளை பின்தொடர்ந்தனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை காண ஆயிரக்கணக்கான மக்கள் சூரக்குடியில் திரண்டிருந்தனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள மிளகனூர் கிராமத்தில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டது. இதில் மிளகனூர், ராமனேந்தல், கஞ்சிமடை ஆகிய கிராமங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட காளைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. சீறி வந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் மடக்கி பிடிக்க முயன்றனர். அதனை கிராம மக்கள் ஏராளமானோர் பார்த்து ரசித்தனர். விருதுநகர் மாவட்டம் கான்சாபுரம் பகுதியில் 20க்கும் மேற்பட்ட காளைகளை அலங்கரித்து தெப்பக்குளம் அருகே பூஜை செய்து ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த அப்பகுதி மக்கள் ஆயத்தமாயினர். காளைகளை அடக்க 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அப்பகுதியில் குவிந்தனர். ஆனால் தகவல் அறிந்து அங்கு ஏராளமான போலீசார் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகாவிற்கு உட்பட்ட கூமாப்பட்டி ராமசாமியாபுரத்தில் தடையை மீறி நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 10க்கும் மேற்பட்ட காளைகள் சீறி பாய்ந்தன. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் அப்பகுதி மக்களிடம் விசாரணை நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள வேந்தன்பட்டி கிராமத்தில் மாட்டுப் பொங்கலான நேற்று ஊர் பொங்கலாக வைத்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. பின்னர் பாரம்பரிய முறைப்படி மஞ்சுவிரட்டு போட்டியை தடையை மீறி நடத்தினர். ஏராளமான காளைகள் இதில் சீறி பாய்ந்தன. இதனை காண 70க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு திரண்டிருந்தனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே எஸ் புதூர் கிராம புது கண்மாயில் தடை உத்தரவை மீறி மஞ்சு விரட்டு நடத்தப்பட்டது. சிங்கம்புணரி தாலுகாவை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து சுமார் 50க்கும் மேற்பட்ட காளைகள் மஞ்சு விரட்டிற்காக கொண்டு வரப்பட்டு இளைஞர்களால் அவிழ்த்து விடப்பட்டது. இந்த மஞ்சு விரட்டில் ஏராளமான ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் பங்கேற்றனர்.
கல்ல விழுந்துருச்சு, கல்ல விழுந்துருச்சு.